Hello viewers, welcome to my new channel Apadiya. ஏற்கனவே என்னுடைய சேனல் ஸ்டோரி வித் அனியன் நிவிக்கு நீங்கள் தர சப்போர்ட்லாம் ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த நியூஸ் சேனல் எதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா, உலகத்தில் நாட்டில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்களுக்கு கன்சாலிடேட் பண்ணி கிறிஸ்பாக உங்களுக்கு கொடுக்கலான்னு தான். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவை. இனி பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, navi mumbai யில் அனுப்குமார் நாயர் அப்படின்றவருடைய கதை. ஒரு ஃப்ளாட் அடப்பட்டு இருக்காரு. அவருக்குள்ள என்ன நடக்குது, அவருடைய சோகம், தனிமை, அதை பற்றியான ஒரு ஸ்டோரியை தான் நம்ம இப்போ ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். navi mumbai மைய பகுதியில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்டில் அனுப்குமார் நாயர் வாழ்ந்து வர்றாரு. அவருடைய பெற்றோர்கள் எப்பொழுதோ இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய அண்ணன் 20 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிடுறாரு. இந்த எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு மன அழுத்தம் அவரை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதனால ஒரு ரூம்லயே வந்து அவர் அடப்பட்டு இருக்காரு. அதனால என்ன ஆயிருக்கு, அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற இணைப்புகள் எல்லாத்தையும் அவர் துண்டிச்சிருக்காரு. அவங்களுடைய சொந்தக்காரங்கள் வந்து அவங்கள வந்து தொடர்பு கொள்ளணும்னு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க ஆனால் வந்து இவர் வந்து ஃபோன் இல்லை, எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, அப்பா அம்மா இல்லை, அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவங்க அண்ணனும் வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அவருக்கு யாருமே இல்லை அப்படின்ற டிப்ரெஷனில் சொந்தக்காரங்கிட்டையும் அவர் பேசுறது இல்லை, வெளியே தொடர்பும் இல்லை. இதனால அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. உடம்பு சரியில்லாமல் போயிருக்கிறதுனால அவர் வேலையும் பார்க்க முடியல. ஐடி ஜாப் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஜாப்க்கு வந்து பீஸ்ஃபுல்லான மைண்ட் வேணும். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து வேலைக்கே போகாமல் வீட்லேயே இருந்திருக்காரு, பூட்டப்பட்ட கதவுகளுக்கு பின்னாடி. இந்த ஃப்ளாட்டில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து இவங்கள கண்டுக்காமையே இருந்திருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, அங்கே வந்து என்னென்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருக்கு நிறைய. வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி உள்ள அடப்பட்டு கிடக்குறாரா, ஜஸ்ட் அவர் தொடர்பு கொண்ட ஒரே ஒரு ஆள் யாருன்னா இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்கல்ல அவங்க. இந்த மாதிரி கேஸை நீங்கள் ஏற்கனவே கேட்ட மாதிரி இல்லை? ஆமாம், நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்து